அதிரசம் எப்போ சுட்டாலும் ஒன்று கல் மாதிரி வருது, இல்லை மொறுமொறுன்னு வருது, இல்லை ரொம்ப இலகி உதிர்ந்து போயிடுது அப்படின்றவங்களுக்கு எளிமையான டிப்ஸோட இந்த வீடியோ. நோம்புக்கு செய்கிற அதிரசம் கூட பர்ஃபெக்டாக வரணும்னா இந்த 3 டிப்ஸை ஃபாலோ பண்ணால் போதுங்க. அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நான் வாசுகி. அதிரசம் செய்யறதுக்கு முதல்ல மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. சில பேர் பொன்னி அரிசியில் செய்வாங்க, ஆனால் எனக்கு மாவு பச்சரிசியில் செஞ்சால் தான் பர்ஃபெக்டாக வர்ற மாதிரி தோணும். இந்த மாவு பச்சரிசி 1 கிலோ நான் எடுத்திருக்கிறேன். அந்த கப்பால் 5 கப்பு எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியை ஊற்றி அலசி கழுவிடணுங்க. ஒரு 5-6 தடவை கூட நீங்கள் தாராளமாக கழுவிட்டு அதை நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். பச்சரிசி கழுவ கழுவ கொஞ்சம் குழ குழன்னு வரும். அதனால் நல்லா க்ளீன் ஆகிற வரைக்கும் அலசிட்டு அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. ஊற வைக்கும்போது ஒரு முக்கியமான டிப் என்னன்னா, ஒன்று 5 மணி நேரம், அப்படி இல்லைன்னா 6 to 7 மணி நேரம் ஊற வைக்கலாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு அரிசி நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு அதிரசம் பர்ஃபெக்டாக வரும். நோம்புக்கு கூட உடனே இடித்து நம்ம உடனே செய்கிறதுனால காலையில் எழுந்த உடனே தலைக்கு குளிச்சுட்டு முதல்ல அரிசியை ஊற வச்சுருங்க. அரிசி நல்லா ஊறினதுக்கு பிறகு கிச்சன் கவுண்டர் டாப்லேயோ அப்படி இல்லைன்னா டைனிங் டேபிள்லையோ ஒரு வெள்ளை கிளாத் எடுத்து அதில் காய வச்சுருங்க. தண்ணியானால் சுத்தமாக வடிச்சிட்டு காய வைக்கணும்.
வீட்டுக்குள்ளேயே.
20 நிமிஷம் ஃபேன் காற்றுல காய வச்சா போதும். ரொம்பவும் காஞ்சிடக்கூடாது, ரொம்பவும் சத சதன்னு ஈரமாக இருக்கக்கூடாது. அதான் பக்குவம். நம்ம கையை அரிசியில் வச்சு பார்த்தோம்னா அரிசி அப்படியே கொஞ்சம் நம்ம கையில் ஒட்டும். இப்போ அந்த அரிசியை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கணும். அப்படி இல்லை மிஷினில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கு பிறகு நைஸாக இருக்கிற கண் மாவு சலிக்கிற சல்லடையை வச்சு அதை சலிச்சிடணும். இப்போ கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அதனால் நம்ம கையால் தேய்ச்சி தேய்ச்சி மாவை சுத்தமாக சலிச்சிட்டு கடைசியில் கொஞ்சோண்டு கப்பி இருக்கும், அதை நம்ம பேர்டுக்கு கூட போட்டுடலாம். மிக்சி ஜாரில் மாவை அரைக்கும் போதே நான் 4-5 ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ சலித்த மாவை நல்லா டைட்டாக நம்ம அழுத்தி வச்சு மூடி வச்சிடணும். அதிரசத்துக்கு எப்போதுமே டார்க் கலராக இருக்கிற வெல்லம் தான் எடுக்கணும். 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ வெல்லம். இது 5, இந்த கப்பால் 5 அரிசி எடுத்தேன். இப்போ 4 தலை தட்டி 4 அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கிறேன், உடைச்ச வெல்லம். தண்ணி ஊற்றுறது ரொம்ப முக்கியம். இந்த கப்பால் 4 வெல்லம் எடுத்துட்டு 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற்றுனா அதிரசம் ஹார்டாக வரும். நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிடணும். முதல்ல இது வெல்லம் கரையிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு வெல்லம் சுத்தமாக கரைஞ்சதுக்கு பிறகு அதில் உள்ள கல் மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வடிகட்டினதுக்கு பிறகு நல்லா கொதிக்க விடலாம். இனிமேல் தான் பாகுப்பதம் பார்க்கணும். இதுக்கு ரொம்ப கல் மாதிரி பாகு வந்துடக்கூடாது. அப்படி இருந்தால் அதிரசம் கல் மாதிரி ஆகிடும். ரொம்ப சீக்கிரமாகவும் பாகை எடுத்துட்டோம்னா அது உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். கரெக்டாக தக்காளி பதம்னு சொல்கிற மாதிரி இது போல் கையில் எடுக்க வரணும், ஆனால் ஹார்டாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வெள்ளைப்பாகு இருக்கணும். அதுக்கு பிறகு இந்த மாவை நல்லா உடச்சி விட்டுக்கிட்டு இந்த வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறலாம். பழக்கம் இல்லாதவங்க ஒருத்தர் ஊற்றி இன்னொருத்தர் கிளறலாம். எனக்கு நல்லா பழக்கப்பட்டதுனால நானே ஊற்றி நானே கிளறிடுவேன்.
ரொம்ப சூடாக இருக்கும் பாகு, அதனால் கரண்டியை வச்சு மெதுவாக கிளறி நல்லா மாவு எல்லாம் ஒன்றா சேர்கிற அளவுக்கு கிளறிக்கிட்டே இருக்கணும். நான் பாகு எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். சரியாக இருந்துச்சு. அந்த மாவுக்கும் அந்த பாகுக்கும் கரெக்டாக இருந்துச்சு அளவு. அதிரசம் ஒரு சிலருக்கு மொறு மொறுன்னு வந்துருச்சும்பாங்க, ஒரு சிலர் ரொம்ப ஹார்டாக இருக்கும்பாங்க, இல்லை ஒரு சிலர் உதிர்ந்து உதிர்ந்து போயிடுது போட்ட உடனேம்பாங்க. எல்லாத்துக்குமே இந்த பாகு பதம் தான் ரொம்ப முக்கியம். தக்காளி பதம்னு சொல்லுவாங்க, கல் பதம்னு சொல்லி அந்த பாகை எடுத்து கீழே போட்டால் டங்குன்னு சத்தம் கேட்கும். அதுக்கு முந்தின பதம் தான் இந்த தக்காளி பதம்னு சொல்கிறது. இப்போ மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு அது மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை ஊற்றி மூடி வச்சிடலாம். சூடோட மூடினா அந்த தண்ணி அதில் பட்டு ரொம்ப மாவு தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சம் காற்று போகிற மாதிரி நான் தட்டை வச்சு மூடியிருக்கேன். அது ஆறின பிறகு வேற ஒரு தட்டை வச்சு மூடினேன். மாவை நான் ரெடி பண்ணி 8 மணி நேரம் கழித்து அதிரசம் செய்ய தொடங்கினேன். உடனே செஞ்சாலும் இது கரெக்டாக வரும். இந்த பக்குவத்தில் மாவு பிசைஞ்சோம்னா, பொதுவாகவே அதிரசம் மாவு அப்படின்னாலே 24 மணி நேரமாவது பிசைஞ்சு வச்சு இருக்கணும். அதுக்கு பிறகு சுட்டாதான் சாஃப்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அரிசியை இது மாதிரி நீங்கள் ஊற வச்சுட்டு செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக அதிரசம் வரும். நான் எப்போவுமே அதிரசம் நோம்புக்கு செய்யும்போது பிள்ளையார் அதிரசம்னு சின்னதாக ஒன்று செஞ்சு போடுவேன். பிள்ளையார் அதிரசம் மேலே உப்பி வந்துச்சுன்னா எண்ணெய் காஞ்சிருச்சின்னு அர்த்தம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு இது மாதிரி செஞ்சு போடுறது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து அதிரசத்துக்கு மாவு தட்ட ஆரம்பிக்கலாம். வாழை இலை இருந்தால் நீங்கள் வாழை இலையில் அதிரசத்தை தட்டலாம். நான் பாலித்தீன் கவரில் தட்டுறேன். இல்லை பால் கவர் எதுவாக இருந்தாலும் அதில் இந்த அளவுக்கு மாவு எடுத்து உருட்டி கொஞ்சம் லேசாக அந்த கவரில் எண்ணெயை தடவி அதுக்கு பிறகு அதிரசம் தட்டலாம். திக்னஸ் இந்த அளவுக்கு இருக்கணும். நான் நடுவில் ஹோல் போட்டு செய்வேன். முதல்ல நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட ஆரம்பிக்கணும். நடுவில் ஹோல் போட்டு சுடுறதுனால எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். அப்படியும் உங்களுக்கு மாவு ஏதாவது லூஸ் ஆகிடுச்சு, ரொம்ப தடத்தடன்னு ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக கோதுமை மாவு கலந்துக்கோங்க. இல்லை ரொம்ப டைட்டாக இருக்குது மாவு அப்படின்னா கொஞ்சம் வெந்நீரோ இல்லை சூடான பாலோ கலந்து அதை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க.
எப்போவுமே
அதிரசம் சுடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டிங்கன்னா உள்ளே வேகாது, வெளியில் கருகிடும். ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சு சுட்டிங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு அதிரசம் சுடணும். இப்போ சுட்ட உடனே ஒரு தட்டில் வச்சு அது மேலே ஒரு டபராவை வச்சு நான் ப்ரெஸ் பண்ணிவிடுவேன். அதனால் எண்ணெயெல்லாம் ஓரளவு வடிஞ்சிரும். எப்போவுமே அதிரசம் சுடும்போது ஒரு பக்கம் ஒரு 30 செகண்ட், அடுத்த பக்கம் ஒரு 30 செகண்ட் திருப்பி போட்டு சுட்டா போதும். மொத்தமாக ஒரு நிமிஷம் வெந்தால் போதுங்க. அடுத்ததாக சூடாக இருக்கும்போது அதிரசத்தை ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சோம்னா ஒட்டிக்கும். ஆறுன பிறகு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வைக்கலாம்.
அவ்வளவுதாங்க.
அவ்வளவுதாங்க, சூப்பரான அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. நோம்புக்கும் இதே டைப்பில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான அதிரசம் உதிராமல் பிரியாமல் கட்டி ஆகாமல் மொறு மொறுன்னு இல்லாமல் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.